உணவு பிரியர்களுக்கு வணக்கம். Welcome to cooking Paruvathamalai. இன்றைக்கி முட்டை சேமியா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் செய்யாத ஒன்று இப்போ தான் முத முறையாக ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி வந்திருக்குன்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வாங்கப்பா சாப்பிட்லாம்பா. முட்டை சேமியா அருமையாக இருக்குது பாஸ். கறிவேப்பிலை கொத்தமல்லி.
மாஸ்டர் சின்ன நீ தான் சொல்லணும்.
டேய் கம்முன்னு போங்கடா, கம்முன்னு வெறுப்பாரு. சிறிதளவு உப்பு சேர்க்க வேண்டும். இதுடியா தீஞ்சு போடு அடியா, சூடு ஏறி போச்சியா. வேறு லெவலுப்பா.
அருமையாக இருக்குது, சாப்பிடுங்க.
நீங்கள் எதோ ஏதோ பண்ணுறீங்க, ஆனால் கெடுக்க போகிறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
முட்டை சேமியா செய்வதற்கு முதலில் சேமியாவை வறுத்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுப்பை பற்ற வைத்து அனில் சேமியா, மன்னிச்சிருங்க, அனில் சேமியான்னு சொன்னால் நம்ம ஏதோ அனில் கம்பெனியை ப்ரமோஷன் பண்ணுற சொல்லுவீங்க. அதனால் ஏதாவது ஒரு சேமியாவை எடுத்து வானலில் கொட்டி அதை நல்லா கொஞ்ச நேரம் வறுத்துக்குங்க. ரொம்ப நேரம் வறுத்தா தீஞ்சு போடுவா. அதனால் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போட்டு அப்படியே எடுத்து கொட்டுருங்க. அதுக்கப்புறமா திரும்ப வானல் வைத்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெயை பிரித்து ஊற்றுங்க. ஏதாவது ஒரு சமையல் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெயோ இல்லை பாமாயில் எண்ணெயோ இல்லை கடலை எண்ணெயோ ஏதாவது ஒரு சமையல் எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க.
கொஞ்சம் போதுமா? வெங்காயம் கட்டாத.
அடுத்ததாக துண்டு துண்டாக வெட்டிய வெங்காயத்தை கலந்து நன்றாக வதக்கி கொள்ள வேண்டும்.
சமையல் மாஸ்டர் வெங்காயம் எடுங்கண்டா.
ம் பொரிஞ்சு விடு.
அடுத்தது
ம்
அரி பூச்சிங்கடா, இல்லைண்ணா
ம் லைட்டாக செவந்து செவந்து மாரி வந்தால் போதும்.
கொஞ்சம் வதங்கண்டா. கண்ணாமண்ணான்னு அப்படியே வாரி போட்டுறத மொத்தத்தையும்.
பொறுமையாக தான் பண்ணோம் எல்லாமே.
ஏன் அவசரப்படுறீங்க? அதாங்க
ஏ டீ அதிகமாக போகுதான்னு தான் டீ எட்டால் வச்சிட்டேன்.
டீ போட்ட மயிரம் வதங்கண்டா. இது
எட்டால் வச்சிட்டேன், எட்டால் வச்சிட்டு விடு.
கேஸ் மேலே வருதுண்ணே,
டீ போட்ட
சொல்லுப்பா, அப்படியே அப்படியே சொல்லு. மறையுமா
செந்நிறமாக வதங்க வேண்டும்.
இப்போ சொல்லு, நான் எதுவும் பேசிட்டேன் குறுக்க.
பேசலையா?
ம் சொல்லு.
இது கட் பண்ணது கஷ்டமாக இல்லை, ஒரே ஃப்ளோ பேசினா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டும். அடுத்தது
இப்போ அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே துண்டு துண்டாக நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை கலந்து கொள்ள வேண்டும்.
நன்கு வதக்க வேண்டும். சிறிதளவு உப்பு சேர்க்க வேண்டும்.
ம் இன்னும் கொஞ்சம் போடுப்பா.
சரி போடியா, அதை பாக்கெட் பண்ணி இருக்குது, பாக்கெட்டில் இருக்குது பாரு, கீழே கீழே மேலே இருக்குதா? கொஞ்சம் கொஞ்சமாக போடு வை.
என்ன மசாலா இது? கரம் மசாலா.
ம்
கரம் மசாலா சிறிது சேர்த்து கொள்ள வேண்டும்.
ம் போதும்.
மல்லித்தூள்,
சேர்த்து கொள்ள வேண்டும் சிறிதளவு.
ம் போதும்.
மிளகாத்தூள்
அது கொஞ்சமாக போடுப்பா.
போதும். லைட்டாக
அடுத்தது ம மிளகாத்தூள்.
இப்போ தேவையான அளவு
சரி,
சிறிதளவு
மிளகாய்த்தூள் கலந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது மிளகாத்தூள் சிறிதளவு.
தண்ணி ஊற்றிடாத, சளி பிடிக்குது. தண்ணி
இன்னும் போகிறான் தண்ணியை ஏன் போகிறான்?
போதுமா?
போதும், பார்த்துலாம். தண்ணி ஊற்றிக்க, தண்ணி தான் ஊற்றணும். தண்ணி தண்ணியாக ஊற்றி.
தண்ணி ஊற்றணுமா?
அடுத்ததாக தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி கொள்ள வேண்டும்.
ஊற்றணும் போதில்ல.
போதுமா?
ஊற்று ஊற்று. சேமியா ஒரு அளவு ஊற்றுப்பா.
சேமியா ஒரு அளவு போ போ போதியா?
பையா அதிகமாக போட்டோன்னா வச்சுக்கோ.
அப்படியே விடுமா? கொட்டிட்டு சேமியா போட்டு போய் முட்டை பண்ணுவேன்.
இரா, அதேண்டா பாரு, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வறுத்த வச்ச சேமியாவே போட்டு க லைட்டாக கிளற வேண்டும்.
தண்ணி அதிகமாக.
ஒரு ஒரு தோய் தோயணும். அடுத்தது முட்டையோட
ம் ஓகேவா?
ம்
அடுத்து நம்ம
முட்டை முட்டை தான் போடணும்.
காட்டுறா.
முட்டையை காட்டுப்பா.
அடுத்தது முட்டை கிளறணுமா?
ம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு.
அட பாயசம் மாரி ஆகிப்போச்சு.
ஏய் தம் பண்ணும், அப்போ தான் கரெக்டாக வரும். பாயசம் மாரி ஆயிடுச்சு.
என்ன அல்வா மாதிரி இருக்குது என்னன்னு தெரியல.
பார்க்கலாம் இரு எப்படின்னு.
அவ்வளோதான் போதுமா? ஆ கரியா
ஆ தீ ஆஃப் பண்ணிட்டேன், தம் பண்ணோம்.
எது இடால வைடா மாதிரி
ஏய் கோழி இரியா இரு இரியா கலர் விடு.
ஏய் போதும்டா, கரெக்டாக இருக்கிறா. தம் போட்டால் கரெக்டாக இருக்கும்டா.
சரி தூக்கு,
தட்டி நேர்றா.
எத்தனை எடு, எத்த தூக்கி வை. தூக்கி
கறிவேப்பிலை கொத்தமல்லி தட்டு வாங்கடா, தட்டுக்குறா.
அள்ளி வை, அள்ளி அப்படியே வையா.
ஆ
கட்டியே கட்டி
ஆ செம மாசாக இருக்கு போகுது என்ன.
மாசா இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் போகுது.
ஆ செம.
ம் போதும், வாடா லேட்டாக.
தூக்கிமாடா சட்டி எதுமா ஏன்னா வைங்க. முட்டை சேமியா செம்மையாக இருக்குதுப்பா, வேறு லெவலுப்பா, வேறு லெவல், வேலை
கை காட்டு, அப்படி இப்படி காட்டுரு. கை வரல அவருக்கு.
வேறு லெவல்.
ம்
நீ சொல்கிறா.
ம் அருமையாக இருக்குப்பா,
வாங்கப்பா சாப்பிட்லாம்பா. முட்டை சேமியா அருமையாக இருக்குப்பா, வேறு லெவலுப்பா.
அருமையாக இருக்குது. சாப்பிடுங்க, சாப்பிடு.